இதுக்கு முன்னாடி பார்த்த ரீல்ஸ் முப்பதாந்தேதி போட்டது. சேம் வெரைட்டி ரெண்டாந்தேதி போட்டது. இங்கே பாருங்கள், அப்படியே லகுடு லகுடாக எப்படி தூக்கிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஆறு நாள் ஆச்சு போட்டு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், உள்ளேருந்து எப்படி ஒரு விதை வந்து எப்படி இது பண்ணி நம்மளை எப்படி ஆச்சரியத்தில் உண்டாக்குது பாருங்களேன். அதுவே முண்டி அடித்து எப்படியாவது வரட்டும், நம்ம குரங்கு சேட்டை பண்ணுறது நிப்பாட்டலான்னு தோணுது. ஆனால் முடியலையே, ஆசையாக இருக்கே, க்யூரியாசிட்டி, என்ன பண்ணுறது? அதனால் இப்படி பண்ணி இப்படி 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 விட்டுறலாம். ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறேன்ல, ரொம்ப தப்பு இல்லை. ஆனால் அந்த சின்ன பிள்ளை தன்னை விட மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சீட்ஸு, இதுதான் இன்னும் ஆச்சரியம். இதுவும் ரெண்டாந்தேதி போட்டது தான். எப்படி கிளம்பி வருது பாருங்களேன். சாமி தண்ணி எடுத்துகிட்டு வா. இங்கே பாருங்க, அது இருக்கிறத வேறு லெவலு. இங்கே பாருங்க, ஐயோ ஐயோப்பா, ஆஹா ஹா ஹா ஹா. சாம் அப்படியே கொண்டா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு போயிடலாம் நம்ம. தண்ணி பார்த்தீங்கன்னா இல்லையா, ஃபுல்லாக இப்படி அடிச்சு விட்டு விட்டு.